வாங்க போறியா?
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே.
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா அந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கொழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கிளவி கூழு. நாங்க கேட்டதெல்லாம்
ஆனா கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கோழு. ஆவ்.
நோக்கியா சாம்சங் நாங்க கேட்கல.
நோக்கியா சாம்சங் நாங்க கேட்கல.
நோக்கியா சாம்சங் நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் ஓப்போ செல்லு.
ஓப்போ
நாங்க கேட்டதெல்லாம் ஓப்போ செல்லு, ஆனா கிடைச்சதெல்லாம் டப்பா செல்லு.
ஓப்போ
ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே ஐயா கெத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேப்போ குழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கிளவி கூழு.
குழு குழு. குழு குழு. சாமி உருட்டிட்டு விளாடுறாரு.
ஆட்டுக்கறி பிராய்லரு நாங்க கேட்கல.
ஆட்டுக்கறி பிராய்லரு நாங்க கேட்கல.
ஆட்டுக்கறி பிராய்லரு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் செவரொட்டி, ஆனா கிடைச்சதெல்லாம் கேப்ப ரொட்டி, காப்புரொட்டி.
கேப்ப ரொட்டி.
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. 20 வயசு 21 வயசு பொண்ணு கேட்டமோ.
20 வயசு 21 வயசு பொண்ணு கேட்டோமோ.
20 வயசு 21 வயசு பொண்ணு கேட்டமோ. ஆனா கிடைச்சதெல்லாம் ரெண்டு வெள்ளத்தாயி.
ஆமாண்ணே.
கிடைச்சதெல்லாம் செகநட்டு.
ஓஹோ ஓய்ய.
ஆனா அந்த வச்சு ஆம்பளை போல்ட்டு நட்டு. ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க சொட்ட மண்டை விழுந்துந்தான் பொண்ணு கிடைக்கல. நாங்க மண்டி ஓட்டு என்ன செய்ய,
வாவ். திட்டும் திட்டும்.
மண்டி ஓட்டு என்ன செய்ய, நாங்க மண்ணவாரி தூத்த செய்ய.
மண்டி போட்டு என்ன செய்ய, மண்ணவாரி தலையில போட்டு.
அண்டா ஜாமஞ்சட்டை அடகு வச்சுதான், எங்க அப்பத்தா விட்டு கப்ளி இங்கே பெங்கில வச்சுதான்.
ஆமா, மண்டி அண்டா குண்டா சாமான் சட்டை அடகு வச்சதா எங்க அப்பத்தா விட்டு கப்பலிங்க.
நாங்கள் MA BA படிக்க போகிறோம், நாளைக்கு நீக்குற படம் பார்க்க போகிறோம். நாங்கள் MA BA படிக்க போகிறோம்.
Oh my God, oh my God, oh my God.
S நாங்கள் எரும மாடு மேய்க்க போகிறோம்.
Oh my God. மச்சான், என் தங்கச்சிக்கு உங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சா மச்சான்? என்ன மச்சான், தங்கச்சி மாசமா இருக்குன்னு கேள்விப்பட்டேங்க. வளகாப்பு கூட சொல்லி விடலையா மச்சான்?
மூத்த பிள்ளை உங்களோட தான் மச்சான் இருக்குது.
என்ன மச்சான் சொல்றீங்க?
உங்கள் தங்கச்சியோட மூத்த பிள்ளை உங்களோட தான் இருக்குது. சொல்லக்கூடாதுன்னு உங்கள் தங்கச்சி சத்தியம் பண்ணிட்டு செத்து போச்சு.
ஐயோ, என் தங்கச்சியை எரிச்சியலா புதைச்சியலாங்க.
மூத்த மருமை இருந்தா
இதுதான் என் மருமையனா?
இதுக்கு நீயே சாகலாம்.
என்ன மச்சான், மருமை எனக்கு முடியல, மருமை எனக்கு முடியலைங்க
மாடு உதஞ்சிருச்சு லாடம் மச்சான்.
மச்சான்.
ரெண்டாவது உங்கள் தங்கச்சி கன்சீவாக இருந்துச்சு.
ஆ, சந்தோஷமான விஷயம் தானேங்க.
போய் ஸ்கேன் எடுத்து பார்த்தேன், 7 உள்ள தங்கிருச்சு மச்சான். அதை செமக்க முடியாமல் உன் தங்கச்சி வீட்டுக்கு பூரா விழுந்து பொட்டில் அடிச்சது.
ஆஹா, அப்ப இந்த 7 பிள்ளையெல்லாம் என்ன காச்சு?
மயிரை புடி நெரிச்சு போடா. 7 பிள்ளை செமந்துட்டாலும் அந்த வயிற்றுக்கு.
ஐயோ, என் தங்கச்சி
அதில் ஒரு பிள்ளை தான் அந்த வச்சிருக்காரு. எனக்கு கண்டனுக்கிட்டே வந்து சேருவியா? ஆறுமுகம் குதிச்சியா குதிச்சியாடா, நீட்டி நிமிந்துட்டியாடா ஐயா. பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸு கிடைக்காதே மாதிரி படுத்துட்டானா. அவனை கொண்டு போய் அங்கிட்டு இது பண்ண முடியுமாங்கய்யா?
என்ன ஆட்டம்!
நீ போட்ட ஆட்டமா ஆறுமுகம் போட்ட ஆட்டம் அதில் போய் முடிஞ்சிருச்சாடா. இன்னும் 2 நாளைக்கு எந்திரிக்க மாட்டானே. வாத்தா வாத்தா என் தங்கச்சி. எத்தனையோ சாமியாரை நான் சந்தித்தேன். இந்த பஸ் ஸ்டாண்டு அடிச்சிட்டாங்கல்ல. ஒவ்வொரு சாமியார் என்னை கண்டா அப்படியே கடுங் கடுங் கடும். ஆளே இல்லை. அதுக்கு யாருக்குடா வளைய போயிட்டு ஓ கேட்காத கேள்வி கேட்டா இப்போ அடிக்கணும். தூக்க வரிச்சையில் வச்சுக்கிட்டு இவங்க நாடகம் நடத்தி நான் ஜலுப்புட. ஒரத்த நாடு விஷ்ணுவை சந்திச்சேன். அவன் இருக்கணுமா போகணுமாடா?
அரியக்குடி புத்திர சந்திச்சேன்.
பழைய ஆள்பா, பழைய ஆள்
வளையாளு புத்திரு.
புத்ரு
அப்போ நீ வந்த புதுசு என்னன்னே, நீ வராமே இருந்திருக்கலாம் புதுசாவே.
வந்த
இப்போ வந்துச்சு ஒரு சாமியார், என்னுடைய புத்துரு, இளைய புத்துரு.
புத்ரு
அப்பப்போ நினைக்கிறேன், என்னைக்கு மொத்தமாக நினைக்க போறேன்னு தெரியல. வளர்த்த கடா மார்பில் வாயின்னு நினச்சா நான் ஒரு சார்ஜ் படுக்கும்போது இடுப்பில் வாயிறிய.
நல்ல வேலை.
நல்ல வேலை வேற மாதிரி ஆங்கில யோசிச்சு அந்த ஆல்ரவுண்டுக்காரன் ராம் என்ன எப்பேட்டு கொடுத்தோலடா.
என்ன அது? ஓ குறுக்கல்மா
பாராயணம்.
மகாபாரதம். யானை நேற்று வைத்தாள் அந்த யானைக்கு, அதே பிளீறி தண்ணியை அடிக்க முடியாம பின்னாடி வலித்தாள். நீ எந்திரிச்சு போடா.
யானைக்கு வயித்தால எப்படி போவோம்?
அந்த யானை பாகந்தே அந்த நிலைமையில இருக்கு. அதை அள்ளி கொட்டியே அதில் ஒரு விட்ட தலையில் விழுந்ததே திருப்பி எடுத்திருக்காங்க மயிரோட ஒட்டி.
முடி கருகிருச்சோ?
தம்பி நீங்கள் 4 பேரும் போகிறது நல்லது. ஊரு சிரிக்கணும், உள்ளே சிரிச்சு நாடகத்தை கிடக்குறியாடா.
எனக்கு சிரிப்பு
ஏப்பா எங்களை போக சொல்ற?
இந்த அடமான வாய்ஸுவேன் என்னப்போ இப்படி ஒரு தொண்டையாடா.
எப்பா அடா எப்போ
கானகத்தில்
இங்கிட்டு கொஞ்சம் திரும்பி பாரு, இங்கிட்டு பாரு.
சாமி வாங்க சாமி, கத்தாம வாயா, போலீஸ் ரைடு உனக்கு தெரியாது.
நாராயண
அதுக்கு தான் சொன்னேன், சட்டிக்குள்ள குட்டை ரொட்டியை வச்சு எறும்பு கடிக்க முடியும்.
நாராயணா அப்படிங்கிறது வந்து என்னுடைய பாடலோட நாமம்.
இங்கே சொல்லக்கூடாது, ஏன்னா ராமாயணுக்கும் இவங்களுக்கும் ஆகாது. சுத்தியம்பட்டிக்கார கொலவழி, ஏன்னா அந்த பிள்ளையத்தையும் கட்டிட்டு போய் தீர்ந்து வர்றோம்ட்டு இருக்கேன்.
சரி, வந்த உடனே நிறைய பாட்டு பாடுனீங்க.
ஆமாம்,
யாரை பத்தி?
சூடம்பத்தி
ஏய், யாரை பற்றி பாடுனீங்க?
எப்போ பண்ணு?
பெருமைப்படுத்தி பாடுனீங்கல்ல
சுத்தியம்பட்டி
சூத்தியம்பட்டி, அதை சொல்லி சாமி பாட்டெல்லாம் பாடி அதன் பிறகு எல்லாத்தையும் கேட்டுக்கு இருந்தேன்.
சாமி. ஆ, நீ முழிச்சு கிடந்தியாக்கு பேப்பைய மேனே. எல்லாத்தையும் கேட்டால் பாட்டை கேட்கல.
அதாவது பெரும்பிடுகு முத்தரையர், முத்திரை சமுதாயம் அப்படிலாம் பாடிக்கிறீங்கல்ல.
ஆமாம் ஆமாம், முத்திரை. ஆமாம் ஆமாம்,
நாயன்மார்கள்னா எத்தனை வரியா?
நாயன்மார்கள் நியாயமாக நடந்தவர்கள் பூராமே நாயன்மார்கள்.
ஏய், நாயன்மார்கள் எத்தனை பேரு?
இங்கே அவன்
ஆ
இருங்க, நாங்கள் எதுக்கு இழுத்துக்கிட்டு இருக்கோம்னா சொல்ல தெரியாதா? 63.
தமிழில் பேசுகிற அறிவிட்டவனே,
என்ன சொன்ன?
தமிழில் பேசுகிற அறிவிட்டவனேன்னு
கொஞ்சம் இங்கே வாங்க ப்ரோ.
எதுக்கு சம்பளம் குறைக்க?
அறிவு கட்டேன்னு சொன்னியே, இப்போ கொஞ்சம் நேரத்தில் யாருக்கு அறிவு இருக்குது? 100 ரூபாய்க்கு தொங்குவேன், உன்னை புட்டத்தில் அடித்து உன்னை கொண்டு வருவேன்.
சரி சரி, நான் பேச மாட்டேன்.
சரி,
எவனுக்கு அது உலகத்தில் யாருக்கு அது புருவம் இப்படி வந்து இங்கே வந்திருக்குமா? ஏண்டா அறிவிட்டவனே, உன் முகத்தை
எந்த சாமியாராவது பலகா மாலையை தூக்கி போட்டு வருவாரா?
பழகா மாலையா? ஏய் வாடா மலர் மாலையா?
வாடா மலர் மாலை கிடையாது. புது மண்டபத்தில் அவன் 70 ரூபா சொன்னேன், நீ 35 ரூபாய்க்கு அழுதுட்டு கிடந்த சாயந்தரம் தேதி. அப்புறம் வந்து நான் பேசி 53 ரூபாய்னு வாங்கி கொடுத்தேன். வாடா மலர் மாலை, பிளாஸ்டிக் மாலை.
சரி சொல்லு.
சொல்லவா?
63 நாயன்மார்கள்.
நாயன்மார்கள்
நாயன்மார்களில் முக்கியமான ஒரு ஆள் இந்த சமுதாயத்தை பற்றியே ஒன்று இருக்கு. அவர் யார் சொல்லு?
கண்ணப்ப நாயனார்.
கண்ணப்ப.
ஏய் சொல், வேற மாதிரி ஆயிரும், உனக்கு தெரியாது.
இரு, கண்ணப்ப நாயனார்.
ஆமாம்,
கண்ணப்ப நாயனாருக்கு உண்மையான பெயர் என்ன? அவர் அப்பா அம்மா பேர் என்ன? அவர் ஊர் எந்த ஊர்?
அவங்க அப்பாவோட அப்பாவோட அப்பா பேர் வந்து பூச்சி.
ஏய் பூச்சியா? வந்து அத்தனை பாட்டு படிச்ச சொல்லு, பதில சொல்லு.
இங்கே வாவேன், நீ போகிறது நல்லது, குலவழி ஆயிரும் போ.
என்னமோ எல்லா விவரம் தெரிஞ்சது. எம்கே ராதாகிருஷ்ணன்னா பெரிய ஆளு, என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவார் அப்படின்னு சொன்னாங்களே. ஊரில் அம்புட்டேன்னு சொன்னாங்க.
இந்த சமுதாயத்துக்கு எல்லாமே தெரியும்.
என்னன்னு?
எல்லா பேரும் மனிதனுக்கு மனிதன் உதவி செய்ய மறுக்கக்கூடிய இந்த காலத்தில், நன்றி மறந்த காலத்தில், சிவனுக்கு கண் கொடுத்த ஒரே குலம்னா அந்த கண்ணப்பர் குலம் தான்.
ஆ ஆமாம், அதுக்கு தான் கேட்டேன்.
கடவுளுக்கே தினசரி வேட்டையாடி அதில் இருக்கக்கூடிய மாமிசத்தை படைத்தார் கண்ணப்ப நாயனார்.
அது என்ன மாமிசா? அது என்ன மாமிசா?
அவர் மொயக்குட்டி எல்லாமே தான், மான்குட்டி.
ஏ குறிப்பிட்டு சொல்லி அவர் முத முதன்னு வச்சது எது?
என்னது?
பன்றி.
ஏ போயா,
என்னையா அது? உண்மையை சொன்னா ஏத்துக்கிறே மாட்டேங்கிற.
அப்பெல்லாம் நான் இல்லை, எனக்கு லீவு.
அவர் இருந்த காலத்தில் நீ இந்தியாவா? பொத்தப்பி நாட்டிலே நாகன் தத்தைக்கு பிறந்தவன் தான் தின்னப்பன். அந்த தின்னப்பன் ஆப்பட்டவன் தான் என்ன காட்டுக்கு போயிட்டு என்ன 27 நாள்ல நாயன்மார் அப்படிங்கிற ஒரு பதவியை அடைந்த ஒரே மனிதர் யாருன்னா தின்னப்பன் சொல்லக்கூடிய கண்ணப்ப நாயனார். அவர் ஒரு ஆள் தான். இது யாரா சொல்லு, யாரையாச்சும் யார்ட்டையாவது கேளுவே.
அவளுக்கு தெரியாமத்தே இருக்காங்க, நீ தூக்கத்தை கருத்துப்படாத. எல்லாத்துக்கும் தெரியும் ஒரே ஒரு விஷயம், இந்த சமுதாயம் வந்து எவ்வளோ வரலாறு இருக்குது தெரியுமா?
ஆ நிறையா இருக்கு, நிறையா இருக்கு.
நிறையா இருக்குது. பழகி பார்த்தா தான் இந்த சமுதாயத்தினுடைய உண்மையான பாசமெல்லாம் தெரியும்.
ஆமாம், அதாவது
அதுலேயும் இந்த சூத்தியம்பட்டி ஒரு ஊரே அத்தனை பேருக்கும் சமர்ப்பணம் உண்மை.
சுதந்திர போராட்டத்திற்கு போராடியவர்களும் இந்த சமுதாயத்தில் ஒரு ஆள் அப்படிங்கிறதெல்லாம் நிறையா இருக்கு.
எவ்வளோ? ஆமாம்,
நீ யாரு? வேற ஆள்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன்.
என்ன என்னமோ ஆவி வந்த மாதிரி இருக்கு.
ஆட்டுக்கு கொலை கட்டாமல் வந்துட்டேன், அது வாட்டுக்கு அத்துட்டு வந்துருச்சு போல. எப்படியோ உருவாஞ்சிருக்க போட்டு கட்டி விட்டேன்.
சரி, நீ யாரு?
சளியா இருக்கா? இங்கே வா.
இது என்ன கோயிலுங்க? என்ன கோயில்? அதை யாராவது சொல்லுங்க, எந்த கோயில்?
பிள்ளையார்.
விநாயகர் கோயிலா? சரி, விநாயகர் கோயிலுக்கு, அதாவது விநாயகர் பிள்ளையாருக்கு எதுக்கு பிள்ளையார்னு பேர் வந்தது?
பிள்ளை யாருன்னு தேடிக்கிட்டு வந்திருக்காங்க. ஏ
உன்கிட்ட தான் கேட்கறதுக்காக வந்தேன், இவர்கிட்ட தான் கேள்வியே கேட்கணும்னு வந்தேன்.
யார்ட்ட?
திடீர்னு நீ வந்து மாட்டிக்கிட்ட.
ஆமாம், நீ கேள்வி கேட்டு என்னை வாய் போட்டு சட்டம் போட்டுருவா தமிழ்நாட்டில்.
அதுக்கு இல்லைங்க, கேட்கணும்னு ஆசைப்பட்டது இங்க.
இருங்க, எங்கள் அண்ணன் வந்திருக்காரு. எங்கள் அண்ணன் நீங்கள் தொட்டு பாருங்க. எதுக்கு வந்தடா?
எதுக்கியா வந்த? நீ யார்?
எதுக்கத்தான் வந்தேன்?
ஏ வென்றா பிள்ளை, அதுக்கு முன்னாடி வயர் கூட வென்றாள்.
யாரை எதுக்கு வந்த?
வயர் கூட இல்லை, ஓலை தொட்டி.
என் சிங்கம் டப்பு டப்பு முன்னாடி பிள்ளையா இருக்கு. இப்போ கேளுங்க கேளுங்க.
பிள்ளையாருக்கு எதுக்கு பிள்ளையார்னு பேர் வந்தது?
அவங்க அப்பனை கேட்கணும். ஏன்ட்ட கேட்டா எனக்கு என்ன தெரியும்? பிள்ளையாருக்கு ஏன் பிள்ளையார்னு பேர் வந்துன்னா அவங்க அப்பனத்தை கேட்கணும். நான் அவங்க அப்பனா, பிள்ளையார் அப்பனா?
கும்புரி இல்லை, போயிட்டு சாமியை கும்பிட்டு தானே மேடைக்கு வந்த நீ?
யாரு கும்பிட்டது?
அங்கே போயிட்டு சாமியை கும்பிட்டு தானே மேடைக்கு வந்த?
யாரு பார்த்தது? நான் எப்ப கும்பிட்டேன்? அவரப்ப எதுக்கு நான் கும்பிடணும்?
ஏன் அவருக்கும் உனக்கும் சண்டையா? அவருக்கும் உனக்கும் சண்டையா?
அவருக்கு எனக்கு சண்டை இல்லை.
அப்புறம் எதுக்கு கும்பிடாம வந்த?
நான் கும்பிடுவேன், கும்பிடா கூட இருப்பேன். இதெல்லாம் நீ ஒண்ணு யார் யார் கேட்க சொன்னது?
அரிதாரம் பூசுறப்ப நீ சாமியை கும்பிட்டியா இல்லையா?
பொறுமசாமி பொறுமசாமி.
எப்படி
இடது பக்கம் கம்பி நல்லா தெரியுது, இழுச்சுக்கிட்டு
போயிட்டு வந்தப்பா
ஏ வாயா வாயா வாயா, வாயா, நான் கேள்வி கேட்க மாட்டேன், வாயா.
மீசை பிடிங்கிருச்சு, அதனால போகிறேன். விநாயகர்.
கேள்வியை கேட்டு பாரு, என் தம்பி பதில் சொல்வார்.
அடியே ஏலா ஓய், உன்னே தானே கேட்டாரு.
அப்புறம் நீ எதுக்கு வந்த? உன்னையே தானே.
விநாயகர் பிள்ளையார்
சரி, விநாயகருக்கு எதுக்கு விநாயகர்னு பேர் வந்தது?
விநாயகர்
வினையெல்லாம் தீர்த்து வைப்பார் நாயகர்.
அது அது அதன் பிறகு.
அதன என்ன
என்ன ஏதாவது சொல்ல முடியா? சொல்றா, எவ்வளவு புட்டு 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 வைக்கிறாரு.
ஆமா, புட்டு அப்புறம் அது போண்டாடு.
விநாயகர் வினையை தீக்கிறவர் தான் அந்த நாயகர் விநாயகர். இதுதான் பதில். கை தட்டலாமே, கை தட்டுங்கப்பா, அவ்வளவுதான், சோழி முடிஞ்சு போச்சு.
ஏங்க அவர் பொய்ய சொல்லிக்கிருக்கிற, அவருக்கு கை
ஏ
எது பொய்யு?
தட்டுறியா?
ஏன் விநாயகர்
எது பொய்யு உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியும்.
அப்புறம் எதுக்கு எங்கிட்ட கேட்குற? தெரிஞ்ச கேள்வியே இப்போ இங்கே களவன் சூத்தியம்பட்டிக்கு வழி தெரியுது, தெரிஞ்சுக்கிட்டே கிறுக்கா பிடிச்சிருக்கு வழி கேட்குற.
உனக்கு தெரியுதா? எனக்கு
வழி தெரிஞ்சா புதுக்கோட்டை தர்ன்னு வர வேண்டியதானே. எங்களுக்கெல்லாம் வழி தெரியாம அங்கே நின்று நின்று கட்டு வந்தோம்.
உனக்கு தெரியும். அதான் உனக்கு தெரியாம வந்திருக்கீல்ல, அது மாதிரி உனக்கு தெரியுதா தெரியலையா அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும்ல. விநாயகருக்கு எதுக்கு பேர் வந்ததுன்னா, விக்னங்களுக்கெல்லாம் அதிபதியாக தான் விநாயகர்.
இதைத்தான் சொல்ல வந்தேன், நீங்க சொல்லிவிட்டீங்க.
இப்போ இவ்வளவு நேரம் என்ன ஒண்ணு
இதைத்தான் சொல்ல வந்தேன்,
ஏய் ஊத்துன்னு ஒன்று இருந்தால் தோண்டும் போது உடனே தண்ணி அடிச்சிருமா?
மீசை விழுந்துடாம
ஊருக்கிட்டே நம்ம சொல்ல வந்தேன், தொண்டைக்கு வந்தது நீ சரிங்களா?
நான் எப்படி வந்து சொல்றது?
அட மொட்டை நாக்கு முண்டையாளா?
அவனை மாதிரி எங்கள் அண்ணன் என்ன வேணா கேளுங்களேன். என்ன
என்ன வேணாலும் கேட்கவா? எதை கேட்டாலும் சொல்லிட்டு வரா.
தேங்காய் எண்ணெய் கேட்காது, அது இல்லை.
தேங்காய் எண்ணெய் இல்லை.
ஏ அதுலையா என்ன வேணாலும் கேட்கலாமா?
நல்லெண்ணெய் விளக்கெண்ணெய் கேட்கலாம்.
கேட்டா பதில் சொல்லிடுவார்.
இந்த அண்ணே கம்பி தெரியுதுன்னு
தெரியாதுங்கிற பதிலே சொல்ல மாட்டார்.
சொல்லவே மாட்டார்.
சரி, எங்கேயா உள்ள வர?
மீசையை ஒட்ட வைக்க போகிறேன், கம்பி எத்து போச்சா நழுவிக்கிட்டே வருது. அது
இங்க வாயா. ஆந்தைக்கு ஆந்தைக்கு பகல்ல கண்ணு தெரியுமா?
ஆ ஆ ஆந்தைக்கு
பகல்ல கண்ணு தெரியுமா?
தெரியாது.
தெரியாது.
ஆமைக்கு வேகமா ஓட தெரியுமா?
தெரியாது.
தெரியாது. எதை கேட்டாலும் தெரியும்னா இப்ப எதை கேட்டாலும் தெரியலன்ற.
ஏய், அந்த அந்த விடைக்கு பதில் யாது?
உள்ள வரையா? கொஞ்சம் உள்ள வரேன், கேசரி கட்டி வச்சிருக்கேன், வாவேன். சாமின்னு பார்க்குறேன்.
நீ கேட்குற கேள்விக்கு பதில் அது.
அப்படியா?
ஆந்தைக்கு கண்ணு பகல்ல தெரியாதுன்னா பகல்ல தெரியாது.
தெரியாது.
தெரியாம பறந்து போய் மரத்துல முட்டுது. கரெக்டா போய் வாத்துல எப்படி நிக்குது? கண்ணு தெரியாம.
தமிழ்ல சொல்லியா? அது என்ன கரெக்டு?
ஆ? சரியா போய் எப்படி நிக்குது? கண்ணு தெரியாம எப்படி நிக்கும்?
அப்படி பேசியா? சரி, நான் என்ன கேள்வி கேட்டாலும் கேட்பேன்.
என்ன வேணாலும் என்ன வேணாலும் கேட்டு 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 பாரும்.
என்ன வேணாலும். எப்படி இந்த 63 நாயன்மார்கள் பத்தி சொன்னேன்.
ஆமா தம்பி, ஏதாவது போயிட்டு வந்துடுறேன்.
இங்க வாயா, இங்க வாயா.
எங்கேயும் போக மாட்டேன். நான் 65 ரூபா சம்பளம் பேலன்ஸ் இருக்கு, வருவேன்.
உன் தம்பி பதில் சொல்லிட்டாரு.
ஆ
63 நாயன்மார்கள்னு அவர் பதில் சொல்லிட்டாரு.
அப்படி
அதுல யாரு உண்மையான இந்த சமுதாயத்தில் யாரு அப்படின்னா திண்ணப்பன் என்று சொல்லக்கூடிய கண்ணப்ப நாயனார் அப்படின்னு பதில சொல்லிட்டாரு.
நீங்கள் சொல்ல கண்ணப்பன். ஆமாம்,
ஆக அந்த 63 நாயன்மார்களை பற்றி கூறக்கூடிய அந்த நூல் எந்த நூல்? இந்த ஆலய காணு
மருந்தை குடிச்சிட்டான்னா என்ன?
மருந்து குடிச்சிட்டாரா?
அவன் பாட்டுக்கு நடந்துக்கிட்டு இருந்தேன் முனி மாதிரி, அவனை விரட்டி விட்டேன். என்ன கேட்டீங்க?
63 நாயன்மார்களை பற்றி கூறக்கூடிய அந்த நூலின் பெயர் என்ன?
பஞ்சு நூலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு நான் இழிச்சா போய் கிடையாது. நூலுகள் பலவிதம்.
அது என்ன விதம்?
பாலிஸ்டர் நூலு, சாதா நூலு, காட்டன் நூலு.
சாதா நூல்னா என்ன?
சாதா நூல்னா எதையும் கலக்காதது, கலக்காம வர்றது சாதா நூல்.
எதையும்
இதெல்லாம் கேட்டு என்ன இது?
அதானே என்னையா ஏதாவது
ஏய், இதுக்கு பேர் என்னையா?
மாலை,
மாலை. அந்தி பொழுது என்ன சொல்லுவோம்?
பூவு.
மணமாலை,
இல்லையா, இது மாலை. அந்தி பொழுது அதை என்ன சொல்லுவோம்?
இது மாலையா?
மாலை, அது மாலை.
அதுவும் மாலை தான்.
இது மாலையா?
அப்புறம் இது மாலை இல்லையா?
மணக்குதா?
மணக்கலையா?
பிளாஸ்டிக் மாலையை போட்டுக்கிட்டே எங்கிட்ட போல பேச்சு பேசுனீங்கன்னா நாங்கள்லாம் உண்மையான மாலையை போட்டு வந்திருக்கோம்.
நான் உன் அண்ணன்ட்ட சொல்லிட்டேன், இது வாடா மலர் மாலைன்னு
எங்க என்ன
வாடா உண்மைதான்.
சொல்லிட்டேன்.
வாடா மலர் மாலையா?
ம்
காசு கொடுக்க மாட்டா, உண்மையிலே மாலை தான்.
அவ உண்மையில் வாழை.
ம் காசு வேணுமா வேண்டாமா?
வேணாம், காசு தான் முக்கியம்.
ஆ சரி.
உங்களுடைய பேரை தெரிந்து கொள்ளலாம்.
என்ன அதாவது இடத்திற்கும் உமக்கும் சம்பந்தமே கிடையாது.
சமந்தம் இருக்குண்ணா.
இருக்கு.
இரு, என்ன சம்பந்தம்?
சூத்தியம்பட்டில் பெரிய தம்மால கட்டி கொடுத்துருக்கு.
சூத்தியம்பட்டியில் பெரியம்மா கட்டி கொடுத்துருக்கா.
என்ன எதிர்த்து எதிர்த்து பேசுகிறப்ப என்னடா என்ன ஒர்க் பண்ணுற?
இவ்வளவு நான் ஒண்ணு மாதிரி நான் கெழுத்தா இருந்தேன்னா என்ன பெரங்கைட்டு அடிச்சிருப்பேன். அடிக்க வேண்டியதானே. வர்ற
சாமிப்பா,
சரி, உங்க பேர் என்ன? பெயர் நாமம் என்னவோ?
அப்பா வச்ச பேரை கூப்பிடுறதுக்கு தான் அண்ணி வந்தது.
அப்பா பேர் கொடுத்துக்கு அண்ணி கூப்பிட்டு வந்தாங்களா?
என்ன உனக்கு ஒரு நியாயமே இல்லையாடா? அப்பா பேர் வச்சதை போய் அம்மா கூப்பிட மாட்டாங்களா?
அதான் அண்ணியா வந்து கூப்பிடுவாங்க.
அண்ணி அப்பா
தெரியாது.
சரி தெரியாது.
அப்படி பேர் வைக்கும் போது தான் பெரியத்தா வந்து சின்னத்தாவோட தலைமையத்தை போட்டு சண்டை போட்டது.
பெரியத்தாவோட
பெரியத்தாவுக்கும் சின்னம்மாத்துக்கும் தலையை முடிய போது சண்டை போடும் போதே பெரியப்பா ஊட விளக்கும் போதே வேலுச்சாமி பிள்ளையிடுக்கிட்ட பெரியப்பாவை தொடையில கீறினது.
இப்படியெல்லாம் கீறலாமையா, ரத்தம் வரும்ல.
என்னத்தா கிளம்பிட்டீங்க?
அதுக்கு வீட்டுக்கு வழி தெரியாமல் தெரியுது.
அதான் என்ன கிளம்பிட்டீங்க? அதான் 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 இன்னும் கொஞ்ச நேரம் உட்காருதா.
சிரிச்சு சிரிச்சு ஓஞ்சிருச்சு. போங்கத்தா,
என்ன இப்போதான் கிளம்பிட்டு போறா?
நான் நம்மளும் கிளம்புவோம்.
ஆமாம்
அப்போ சரி நாங்களும் போகிறோம்.
முருகேசனே பேக்கப்.
அது என்ன சொன்னா தெரியுமா? காசு எடுத்துட்டோம் நாங்கள் போவோம்.
சரி சொல்லுங்க.
எங்கள் அப்பா பேர் நம்பிராஜன்,
உங்க பேரு?
வீரத்தேவன்.
அப்பா பேரு நம்பிராஜன். அம்மா பேரு?
நங்கை மோகினி.
உங்க பேரு?
வீரத்தேவன்.
அவர் பேரு?
கிள்ளி வளவன்.
கிள்ளி விட. என்ன கூந்தலுக்கு வந்திய?
மசுருன்னு கேட்டீங்க, நாளைக்கு சாம் போட்டு சொல்கிறேன்.
அப்படியா?
மசுருன்ற
மசுரை பற்றி அப்படியெல்லாம் என்ன கூந்தலுக்குன்னு சொல்லக்கூடாது. மசுரு எவ்வளவு ஒரு உலகத்திலே மண்ணு திங்காத பொருள்னு சொன்னா மதுரைத்தான் சொல்லியிருக்கேன்.
ஏன் ஏன்
குதிரை கொடுத்த சாமிக்கே இந்த மதுரத்தை கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ஏன் கையை கொடுக்க முடியானே?
கையை கொடுத்தா திரும்பி முளைக்குமா?
முளைக்காது,
காலை கொடுக்கலாம் திரும்பி முளைக்குமா?
முளைக்காது,
ஒரு காதை கூட அறுத்து கொடுக்கலாம் திரும்பி முளைக்குமா?
முளைக்காது.
ஆனால் இந்த மதுரை மட்டும் வெட்டி வெட்டி கொடுத்தா திருப்பி திருப்பி முளைக்க முடியாது. மதுரை கொடுத்த சாமிக்கு உதிரை கொடுக்க சொல்லியிருக்கேன்.
ஏய், உயிரை கொடுத்தா சாமிக்கு மசரை கொடுக்குறது.
எல்லாம் ஒண்ணுதான்.
தூத்துக்குடி கொத்தனாரு.
தூக்கி போட்டு குத்துனா
ஏய் சரி இருக்கட்டும். காலதாமதம் தான் காரிய கெடு. எல்லாரும்
என் தங்கச்சி வள்ளி இருக்கு, இன்னும் ஒன்று ஆள் இருக்கு.
உங்க ஆளை கூட்டிகிட்டு வாங்க.
போங்க.
அழைத்து வாங்க.
குட்டி வருங்கன்னு சொன்னாரு, அவரை கூட்டிட்டு விடுன்னு சொன்னாரு.
நல்ல
இதுக்கு மேல மனம் பொறுக்கலையே.
ஏன் உனக்கு பொருட்களடா, நல்ல சம்பாத்தியம் இருக்குதடா.
கூட்டி வந்து விடுறதா?
அம்மா புதுக்கோட்டையில் ஒரு ஆபீஸ்,
ஆலங்குடியில் ஒரு ஆபீஸ், சூத்தியம்பட்டி கருவக்காட்டில் ஒரு ஆபீஸ்.
ஆலங்குடியில் ஒரு ஆபீஸ், இங்கிட்டு இருக்கிறத அன்னை முருகேசனுக்குள்ள பார்க்க சொல்லிக்கிறோம்.
அண்ணே எனக்கு ஏதாச்சும் வேலை போட்டு விடுனே.
முருகேசனா
உனக்கு தாண்டா டோக்கன் கொடுக்குற வேலை.
இவர் கதவு திறக்கிறவரா?
கதவு கண்ணே வெள்ளையம்மா
கண்ணே ஒரு நாளும் பிரியாத எப்பிறவி என்று பிரிந்தோமடா ரெண்டு பேரும் தம்பி கடை வேட்டைக்கு சென்றிட்டாலும். செல்வா, நீ மதுரை வரைக்கும் வர்றியா?
அண்ணா
சேர்ந்தது பாட பாட வாங்கி தரேன். ஒரு நாளும் பிரியாத எப்பிறவி இன்று பிரிந்தோமடா நத்திந்துவும் நத்திந்துவும். அருள் நீ மட்டும் வாசிரா. கூட பிறந்திட்ட எப்பிறவி. கொஞ்சம் ரெண்டு பேரும் உள்ள வாங்க. கண்ணே மாத்தா
கண்ணே வெள்ளையம்மா.
எப்பா இருப்பா.
அப்படி மரியாதை
என்னைக்கு நம்ம ரெண்டு பேத்துக்கு மரியாதை இருந்துச்சு.
நம்மளுக்கு எதுக்கு மரியாதை?
மயங்கினி சொல்லத்த எங்கினி உன்னை விரும்பினே மயிரே.
மயிரே இல்ல மாமா, உயிரே. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்த தரிசனம் பெற தவிக்கிறே மனமே. இனி நீ இல்லாத வாழும் வாழ்வுதான் ஏதோ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்த தரிசனம் பெற தவிக்கிறே. என்னத்த மூஞ்சியா? அது ஒண்ணுதான் உருப்படியா இருக்கு. உறக்கமில்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்கம் போதும், இரக்கமில்லாமல் என்னை நீ வாட்டலாம் உன்னாலும். வாடை காலமும் நீ வந்தால் வசந்தமாகலாம், கொதித்திருக்கும் கோடை காலமும் நீ வந்தா குளிர்ச்சி காணலாம். என்னாலும் தனிமையே எனது நிலைமையா கொண்ட கவிதையோ கதையோ. இரு கண்ணும் என் நெஞ்சும், இரு கண்ணும் நெஞ்சும் நீரிலாடுமோ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்த தரிசனம் பெற தவிக்கிறே. முகரைய பாரு, மூஞ்சுரு மாதிரி. ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழணும், உயிர் பிரிந்தாலும் அன்பே உன் மார்பில் சாயனும். மாலை மங்களம் கொண்டாடும் வேலை வாய்க்குமோ?
கரு புர்ரு.
மணவரையில் நீயும் நானும் தான் பூச்சூடும் நாளு தோன்றுமோ? என்னாலும் தனிமையே எனது நிலைமையோ கொண்ட கவிதையோ கதையோ.
ஓ ஏ.
அந்த நாளை எண்ணி நானும், அந்த நாளை எண்ணி நானும் வாடியே. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்த தரிசனம் பெற தவிக்குதே. எதுக்கு கூப்பிட்டீங்க?
நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
எங்க இருக்கிறார்? அழைத்து வாருங்கள், இல்லை என்றால் இழுத்து வாருங்கள்.
புச்சுலு
என்னது? என்ன புச்சுலுவா? நீ எல்லாம் ஒரே மாதிரி. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி மீன் பிடிக்க போனே ஆத்துல, ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல, ஆயிரம் மீன் பிடிக்க போனே ஆத்துல. ஒன்ஸ் மோர்.
விட்டேன்னா சூ வந்தது யாருப்பா? வசனத்தை மறந்துட்டியாப்பா?
என்ன சிலுக்கு சுமிதா மாதிரி ஆடிட்டு இருக்க?
ஏ அருள் சொல்லுவேப்பா.
தண்ணி கோட்டம்
இது வந்து 100 நாள் வேலை வெட்டில் வந்த சாமி. டேய், வந்தது யாரு?
பீது பீது.
வந்தது யாரு சொல்லிட்டு போ. வந்தது யாரு? ஏய் வசனத்தை மறக்காத. வந்தது யாரு?
இப்ப சொல்லி கொடுக்கல, என்ன சொல்லி கொடுத்த?
தங்கச்சி.
வாங்க சாமி.
வாழ்க பெண்மக்களை வளர்க. இங்க வாயா, இங்க வாயா.
என்னைய
அன்னைக்கு எதுக்கு நீ கட்டி பிடிக்கல? அன்னைக்கு எதையா அதை கட்டி பிடிக்கல?
அன்னைக்கு எடுப்பா இல்லையா?
அன்னைக்கு அந்த பிள்ளை நல்ல பிள்ளை வந்தாத்தே என்ன கட்டி பிடிப்பாரு. அன்னைக்கு ஒரு பிள்ளைய கூட்டு வந்துட்டேன். அது
சரி சரி.
யார் அது? போலீஸ் வர்றாரா?
யோ ஓ வண்டி தாயா வருது. சரி இருக்கட்டும்.
ஏன்னா அவன் உழுகுற நேரம், அதனால எடுத்துட்டு வந்துட்டேன். ட்ராய்ட்டுன்னு நினச்சி வேணும்.
B B B B B B B ஓல ஓல குடிசையிலே கொஞ்சி கொஞ்சி.